முதல்ல ப்ளே ஸ்டோர் போங்க. ப்ளே ஸ்டோர் போயிட்டு cash ஃபார் வீடியோன்னு டைப் பண்ணுங்கள். நான் ஏற்கனவே டைப் பண்ணி வச்சுருக்கேன். இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிக்கிங்க. நான் இப்போ ஓப்பன் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இதில் வெறும் video மட்டும் பார்த்தா போதும், உங்களுக்கு காசு நிறைய கிடைக்கும். அதை paytmல ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இந்தியன் யூசர்ஸ் எல்லாருக்குமே paytm app உண்டு. இதோ ஆஃபர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? நான் 87 பாயிண்ட் வச்சுருக்கேன். 1000 பாயிண்ட் வந்துருச்சுன்னா நீங்கள் paytmல 50 ரூபா கிடைக்கும். பேமெண்ட்டு பாருங்கள், paytm 1000 point 50 ரூபா. ஓகே, 2000 பாயிண்ட் இருந்ததுன்னா 100 ரூபா உங்களுக்கு. இது ஷேர். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி யாராவது உங்களோட கோடை போட்டாங்கன்னா உங்களுக்கு 150 பாயிண்ட்டு 200 பாயிண்ட்டு கிடைக்கும். ஓகே, ஆஃபர்ஸ் பார்ப்போம். இதில் மொத்தம் 8 ஆஃபர் இருக்கும். இதில் எல்லாத்துலேயும் video எப்போதும் வராது. ஆனால் ஏதாவது ஒரு சேனலில் கண்டிப்பாக video வரும். நீங்கள் அதை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா 1 பாயிண்ட், 2 பாயிண்ட், 5 பாயிண்ட், 5 பாயிண்ட் வரைக்கும் கிடைக்கும். ஆனால் 5 பாயிண்ட் கிடைக்கிற video எப்போதும் வராது. 1 பாயிண்ட் 2 பாயிண்ட் கிடைக்கிறது மட்டும் எப்போதும் வரும். எல்லா வீடியோவும் 30 செகண்ட் வரைக்கும் தான் இருக்கும். அதனால் உங்களுக்கு டேட்டா ரொம்ப லாஸ் ஆகாது. நீங்கள் ஈஸியாக earn பண்ணலாம். வெறும் video மட்டும் பார்த்து உங்கள் நிறையா சம்பாதிக்கலாம். ஆனால் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு நீங்கள் இதை தொடர்ந்து யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு இதை பற்றி நல்லா தெரியும். உங்கள் எடுத்த உடனே பார்த்துட்டு ஒன்றுமே கிடைக்கலையேன்னு uninstall பண்ணிடாதீங்க. அதனால் உங்களுக்கு தான் லாஸ். ஓகே, இந்த video பிடிச்சிருந்ததுன்னா Like பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். Thanks for watching Tamil icon channel. நன்றி.